எல்லாத்தையும் மதி மதிக்கால நீட்டாக அடுக்கி வைப்பான். கூட்டி எழுந்திட்டு எல்லாம் நீட்டாக அடுக்கி வச்சா தான் அப்புறம் வந்தானே போஸ். நான் நீட்டாக அடுக்கிறேன்.
தம்பிகள் இத்தனை மணிக்கு வந்தது?
ஓம் பஸ், எல்லாம் வந்து இப்போ எல்லாம் ஒதுக்கி கிதுக்கி போட்டு இருக்கு.
ஆ நல்ல கூட்டெல்லாம்
நேற்று நம்ம பைக் இது கலாட்டி தங்க போட்டுங்க. சரியா?
சரி, அந்த அந்த பயாவை கலந்துபட்டு வாழ்க்கையில வேலை முடிச்சு போகணும்.
ஏது இந்த இந்த நேரம் அதுதான்.
அந்த போட்டு
ஆ போஸ், இது பயாது என்ன நூறு கிராமா ஐம்பது கிராமா?
அளந்து விட்டு ஒரு முறை பத்து இப்படி அளந்து விட்டு ஐக்கியமாவா?
நீங்க இங்க திராசம் வச்சிருந்தீங்க, நான் நினைச்சேன் திராசம் வந்து விட்டுறாங்க. வேலை தெரியாத சொல்லிட்டு நீங்க.
பாஸ் இது பட்டியங்க பாஸ், கரண்ட் கொடுக்குறீங்க
இது புதிய காசையில கொடிய என்ன அடி
பட்டியங்க பாஸ்.
இப்ப என்ன அளந்து விட சொல்ல அவன் அங்க தராசு நிறுத்துறான் நிறுத்துறான் இப்படி
அளந்துதாங்க அளந்தாங்க விட்டா.
பாஸ் நீங்க வழியா தேடணும் பாஸ் அவருக்கு. நீங்க வழியா நீ நீங்க அளந்து எடுத்தா திராசை வச்சா பாஸ்.
பயம் ஒரு அளந்து விட்டுரு.
பாஸ் அந்த பட்டா நம்ம நட்டு வாங்க,
ஆ பத்தாம் நம்பர் நட்டும் வாங்க.
இது மூன்று இருக்கிறதா நாலு இருக்கிறதா?
நீ இதே மாதிரியே வாங்கிட்டு வாடா. டைட்டா இருக்கா அமர்த்து போடாம நோமனா அமர்த்து போடாம டைட்டா இருக்கா வந்துருவா.
வேலை செய்யறதா வாங்கிட்டு வந்தா சரி.
நானே கடையில எடுத்தே தான் இருக்கான்.
அமர்த்தி பார்த்து வாங்கிட்டு வா.
போட்டு வாடா போடா.
சரி சரி வாங்கிட்டு.
அடி அமர்த்தி பார்த்து வாங்கிட்டு வா.
ரெண்டு வந்து காணில
கராத்தே இதுக்கு போறாங்க. நல்லதா சாப்பிட்டு மாதிரி இல்லை நின்றுட்டு அவன் மூட்டைக்கு வர எழுதி கொடுத்தா தான் பாப்போம். அண்ணா
இந்த பைக் ஒன்று வேலை போல கிடக்குது.
சரி பாஸ், நான் எடுக்கோ ஸ்கூல் டிரைவர் எடுக்கோ
அண்ணா மூட்டாயிரம் பாருங்க.
நீங்க அது கோல் பண்ணது
நான் ஒரு மணி இல்லை, இப்போ மூணாயிரம் பாருங்க ஓடிட்டு வந்து நின்றுட்டு
வேற இதுதான் ஒண்ணு வச்சு கேளுங்க.
பாஸ். இன்னும் எந்த ஆட்டம் காட்டுவா?
எடுத்தவன் அங்க போகக்கூடாது. அவன் என்ன நடந்தவன் அவனை கேட்கணும். என்ன பைக் என்ன பேசணும் அவனை கேளு.
ஆ சரி பாஸ்.
என்ன நடந்த வரைக்கும் எதுக்கு கண்டிப்பா இல்லை பாரு.
என்ன
அவனை கதை அவன் கதை.
ஆ அண்ணன் என்ன பிரச்சனை இருக்கு?
ஓடிட்டு வந்து நின்றுட்டாங்க.
இப்போ நான் பெட்ரோல் இருக்கா?
பெட்ரோல் இருக்காண்ணா, ஃபுல் டேங்க் அடிச்சதுன்னா பெட்ரோல் இருக்கான்னு.
அப்புறம் பெட்ரோல் அண்ணன் என்ன எப்படி கேட்குறீங்க?
உங்களுக்கு வேலை தெரியுமா தெரியாது?
சில பேர் மண்டபம் இல்லாத பெட்ரோல் இல்லாம கொடுத்துருக்காங்க. அதைத்தான் நான் கேட்குறேன்.
சரி பாருங்க, நேரம் போயிட்டேன். நான்
ஆ சரி என்ன புரியுங்க.
பொஸ்ஸா இன்ஜின் பிரிக்கும்.
ஏங்க
இங்க இன்ஜினுக்கு ஆயில் வடிக்குது பொஸ்ஸா. இங்க ஆயில ஃபுல்லா விடுறாங்க
பாஸ். இங்கே இந்த இதுல அதான் இது எத்தனை கடைக்கு
அடே நேற்று கடைக்கு விட்டு
பாஸ்.
போயிட்டு வா தெரியுமா?
செஞ்சு வாங்கிட்டு வாங்க.
அந்த பொட்டையை பார்த்து வேற பாஸ். இங்க வேலைக்கு விட.
இங்க எத்தனை கடைக்கு தெரிஞ்சிட்டு வா.
அதுக்கு நம்ம டைம்
ஆ பாஸ், வேலைக்கு வேற பாஸ்.
கொண்டாங்க.
இங்கே எத்தனை கடைக்கு தெரிஞ்சிட்டு வா. மூன்று சூச்சி தான், ரெண்டு சூச்சி தான் நான் கிடக்கா. மூணு சூச்சில ஒன்றுக்கு இல்லையா? நான் என்ன செய்யறது?
யாழ்ப்பாணம் தான் போகணும்.
யாழ்ப்பாணம் தான் போவோம். நான் போயிட்டா
நீ போத்தே நான் போறேன்.
ஆ
பாஸ் பாஸ் இந்த வேலை பாருங்க.
யாழ்ப்பாணம் தான் என்ன இருக்கு?
நல்லா நட்ட கலந்து ஆயில் வடிக்குது.
என்ன என்ன பிரச்சனை? போயிட்டு படிக்கிறேன்.
ஆ
அது ஒரு போத்துக்கு எடுத்து கை இல்லை.
இல்லப்பா, இன்ஜின் பிரிக்கணும் இருக்கிறா. ஏழாம் இருக்கிறா இருக்கிறா இங்க கியரம் இருக்குது.
ஏன் இதெல்லாம் முள்ள கலாட்டி தான் செய்யணுமா?
அதான் கலட்டி ஃபுல்லா தெரியும்.
இங்கே நான் இந்த பக்கம் நட்டு தான் கலாட்டு கலாட்டு பரவாயில்ல கலாட்டு.
அது என்ன ஆஃப்டர் ரைட்.
ஓ கலட்டாட்டி கலட்டப்படாட்டி திருக்கல் போட்டு வெட்டுவோம்.
ஆ ரைட் வந்து அனுப்புவோம்
சரியா? பஸ் என்ன இது என்ன காய்ச்சல்
போஸ் சொன்னு எனக்கு.
வேலை செய்ய சொல்லிட்டீங்க. இந்த வேலை தான் நட்டு நான் கலாட்டி பண்ணிட்டேன். நான் குளிக்கிறேன் காய்ச்சல் காய்ங்க
சரி
இது ஒரு வேண்டாம், இது ஒரு நாயகம் விளங்கிட்டான்.
ரைட்டை காய்ங்க.
இவன் நான் அப்படி சொல்லிங்க. இது வேணா நீ இருபது ரூபாண்டா பத்து ரூபா இது அதுதான்.
என்ன ஒரு இருக்கு அப்படித்தான் நான் கணக்கு இருக்கு. எதுக்கு
சரி தாங்க, நீ தாங்க.
எப்ப இந்த வேணும்னா காசு மூணு வேணும். சாமான போயிருக்கோம்.
அப்ப அதை செஞ்சுங்க, நான் பார்த்து பேங்க்ல இடம் எடுத்துட்டு வா
செய்யாதானே பொடி வந்துட்டு வாங்க வந்து செய்யாதானே பொடி ஒரு பிரச்சனை இல்லை, செய்தாலும் பைக் வடிவா.
எடுத்துட்டு வா.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.